அதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கிட்டீங்களா?
கரெக்டா இருக்கு.
எங்களுக்கு வைக்க தெரியாது. இப்போ எல்லாரும் பேசுனது வந்துட்டு நீங்க பேசுனது வராமல் இருந்துடக்கூடாது.
நேரம் இப்பொழுது 9:11. சொல்ல மறந்துட்டீங்க.
என்ன ரயில்வே ஸ்டேஷன் அறிவு மாதிரி அறிவிச்சீங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வ ஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பஅத். எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, குறிப்பாக ஒரு இன்டர்நேஷனல் லெவல் ஸ்பீச் தந்த எதிரணி தலைவர் சிந்தனை செல்வர் அவர்களே, மாணவ கண்மணிகளிடம் குறிப்பு வாங்கி வந்த எங்கள் அணி தலைவர் அவர்களே, பேரவை கவிஞர் மஸ்தான் பாக்கவி அவர்களே, சிறப்பாக பஞ்சர் ஒட்டி சென்ற OKS Baqavi அவர்களே, சேலத்தில் நடக்கிற மொத்த சேவைகளையும் தொகுத்து வழங்கி தொகுப்புரை வழங்கிய ஃபைசுல்லா புகாரி ஹசரத் அவர்களே,
அம்மா அதெல்லாம் செய்தி வாசிக்கிறதுல வராது. அம்மா பேட்டையில இவ்வளவு, செவ்வாய்ப்பேட்டையில இவ்வளவு, அதில் செய்தி வாசிக்கிறதுல அது வராது.
இறுதியாக நடுவர் அவர்களே, உங்களை கலாய்க்கிறதுக்கு மனசு வரல எனக்கு. இந்த எதிரணியில் இருக்கக்கூடிய சிந்தனை செல்வர் ஹசரத் அவர்கள், மஸ்தான் பாக்கவி, ஃபைசுல்லா புகாரி ஹசரத் எல்லாம் எதிரணியில் இருக்கும்போது நமக்கு எப்பவுமே ஒரு ஊக்கம் தானா வரும். ஏன்னா நம்ம குறிப்பெடுக்கவே தேவையில்லை,
தன்னால தோணுது உங்களை பார்த்தா.
ஆமா, அவங்களே குறிப்பு கொடுத்துட்டு போவாங்க. அவங்க அணிக்கு மட்டும் இல்லை, நம்ம அணிக்கும் நிறைய குறிப்பு கொடுத்துட்டு போவாங்க.
கேமரா கையுமா அலைஞ்சா குறிப்பு எப்படி கிடைக்கும்? இப்படித்தான் எடுக்கணும் குறிப்பு.
நான் சொன்னேன், நடுவரா உங்களை கூப்பிடும் போதே பேசிக்கிட்டு இருக்கும் போதே காலை வாருவாங்கன்னு. ஆனா எனக்கே வாருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நடுவர் அவர்களே, அவங்க பேசின பாயிண்ட்டுகளுக்கு நம்ம பதில் சொன்னாலே டைம் முடிஞ்சிடும். அதனால மதிப்பிற்குரிய நயினார் ஹசரத் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், வளர்ந்திருக்கிறதே இதுல என்ன சந்தேகம்
தரிச்ச சக் என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை அல்லாமா PSP Jainulabdeen ஹஜரத் அவர்கள் மௌலானா ரூமி கிளி வளர்த்த கதையில் சொல்லுகின்ற பொழுது அந்த கிளி சொல்லும் எதை கேட்டாலும் தரிச்சே ஷக், அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்ல, அதை ஞாபகப்படுத்துறாங்க, தரிச்சே ஷக் அப்படின்னாங்க.
அப்படின்னாங்க. அப்படி இடையிடையில பேசிக்கிட்டே இருக்கு, எந்த குறிப்பு எங்க இருக்குன்னு தெரியல.
நயினார் ஹசரத் சொன்னாங்க வளர்ந்துருக்குது, இதுல என்னங்க சந்தேகம், உங்களுக்கு எல்லாம் தெரியலையான்னு. நான் ஹசரத்துக்கு ஒரு சின்ன வரலாற்றை ஞாபகப்படுத்த விரும்புறேன். 2021 அக்டோபர் 1ஆம் தேதி திருச்சி எரக்குடியில ஒரு பட்டிமன்றம் நடந்துச்சு. அந்த பட்டிமன்றத்துல நடுவர் ஹசரத்து வளர்ந்திருக்கிறதே அணியில நானும் பேசினேன், தளர்ந்திருக்கிறதே அப்படின்னு ஹசரத்து தீர்ப்பு கொடுத்தாங்க.
எந்த வருஷம்?
2021.
3 வருஷம் ஆச்சுல, இப்ப வளர்ந்துருக்குல்ல.
அடுத்து உங்களுக்கு ஒண்ணு வருது. அதுல என்னன்னா அவங்களுடைய மகனாரையும் தளர்ந்து இருக்கிறதே பேச வச்சாங்க. தீர்ப்பு தளர்கிறதே அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு முக்கியமான பாயிண்ட் சொன்னாங்க. இன்றைய சூழ்நிலையில் மார்க்க விழிப்புணர்வு வளர்ந்துதான் இருக்கிறது, ஆனால் தேவையான அளவிற்கு வளரவில்லை, எனவே தளர்கிறது அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாங்க.
நான் கொஞ்சம் திணறிக்கிட்டு இருந்தேன், எப்படின்னு அசத்தினுடைய தீர்ப்பு நமக்கு முன்மாதிரியா கிடைச்சிருச்சு.
உங்க தீர்ப்பு வருது அடுத்து. இப்போ உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி. இந்த லாக்டவுனுக்கு பிறகு மொத்தமா விட்டுருவோம், நவீன யுகத்தில் விட்டுருவோம். இந்த லாக்டவுனுக்கு பிறகு மார்க்க விழிப்புணர்வு கூடி இருக்குதா குறைஞ்சிருக்குதா?
அதெல்லாம் கடைசியா தான் சொல்லுவோம், இப்ப கேட்கக்கூடாது.
நழுவுங்க, தேதியை குறிச்சுக்கோங்க. 25/12/2019 கோயம்புத்தூர்ல ஒரு பட்டிமன்றம் நடக்குது. மார்க்கத்தை அதிகம் பின்பற்றுவது ஆண்களா பெண்களான்னு தலைப்பு. அதுல நடுவர் அவர்கள் அங்க நடுவர் முன்னுரை ஆரம்பிக்கும் போது நிறைய சொன்னாங்க. அதுல ஒரு பாயிண்ட் நான் சொல்றேன். அதிகம் பின்பற்றுவது ஆண்களா பெண்களா என்று பேசப்படுவதற்கு முன்னால் அதிகம் பின்பற்றப்படுகிறதா இல்லையா என்கிற தலைப்பில் முதலில் பட்டிமன்றம் வைக்க வேண்டும்.
ஏன் இந்த கேமராவை தூக்கிட்டு வந்து எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கிறிய? ஆபத்தான பர்சனா இருக்கீங்க.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அது முன்னுரையில. தீர்ப்புல சொன்னீங்க, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. தீர்ப்புல ஆண்களா பெண்களாவுக்கு தீர்ப்பு கொடுக்கணும். எப்படி சொன்னாங்கன்னா, அவங்க சொன்ன வார்த்தையிலே நான் சொல்றேன். அதிகம் பின்பற்றுவது ஆண்களோ பெண்களோ, அதற்கு முன்னால் நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். ஆண்களாக இருந்தாலும் 10%, பெண்களாக இருந்தாலும் 10%, மீதம் 90% இன்றைக்கு மார்க்கத்தை பின்பற்றுவதில்லை என்று தீர்ப்பு கொடுத்தீர்கள்.
அது கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர்ல, அது வந்து கர்நாடகால இருக்கிறதுனால. எப்படி நயினார் ஹசரத் இன்னொன்னு சொன்னாங்க, மதுரை கோர்ட்ல தீர்ப்பு வந்திருக்குது, விக்டோரியா கௌரி மதிப்பிற்குரிய ஜட்ஜ் அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க, தாடி வச்சுக்கலாம். இன்னொரு தீர்ப்பு 10ஆம் தேதி வந்தது, அதையும் அவங்க சொல்லி இருக்கணும். என்ன தீர்ப்பு? ஷாபானு வழக்கை மீண்டும் தோண்டி எடுத்து அதுல காங்கிரஸில் ஜீவனாம்சம் உண்டு என்று தீர்ப்பு சொல்லி பிறகு முஸ்லீம் லீக்குடைய நம்முடைய அரசியல் தலைவர்களுடைய முயற்சியால ஜீவனாம்சம் ரத்து செய்யப்பட்டதை திரும்ப தோண்டி எடுத்து இன்னைக்கு முஸ்லிம்களுக்கு ஜீவனாம்சம் உண்டுன்னு தீர்ப்பு வந்திருக்குது. முத்தலாக் தடை சட்டம் வந்தது, ஹலாலா சட்டம் வந்தது, 18 வயசு கீழ் திருமணம் செய்ய முடியாது என்கிற சட்டம் வந்தது. இது எல்லாவற்றிற்கும் பின்னாடி ஒரு ஷாபானுவோ சாயிராக்களோ முஸ்லிம் பெண்கள் இருக்கிறார்களா இல்லையா? சின்ன சின்ன விஷயங்களை பேசுறாங்க. ஐ, தாடி வைக்கிறதுக்கு நமக்கு உரிமை வந்துருச்சு இல்ல, இங்க ஜீவனாம்சம் கொடுக்க சொல்றாங்களே, அடிப்படை சட்டங்கள்ல பிரச்சனை வருது, அதை பத்தி பேச முடியலையே. அடுத்து வந்தார் கவிஞர் மோடி, சாரி மோடி மஸ்தான் இல்ல, மஸ்தான் பாக்கவி அவர்கள் சொன்னாரு, பிலாலி ஹசரத் மாணவ கண்மணிகள்கிட்ட குறிப்பெடுத்துட்டு வந்தாராம். அதுக்கு பேர் தானே கலா ஆய்வு. கலா ஆய்வுன்னா என்ன? மக்கள்கிட்ட போய் பேசணும், அவங்க கருத்துக்களை வாங்கணும். 8 நிமிஷம் குறிப்பெடுக்க முடியாம ஒருத்தர் மாணவ கண்மணிகள்கிட்ட போய் குறிப்பெடுக்கிறாருன்னு சொன்னா அது நடுவருக்கு எவ்வளவு பெரிய இழிவு தெரியுமா? ஏன்னா நடுவர் அவர்களும் நிஸ்வான் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட குறிப்பு வாங்கலாம்னு நான் சொல்லல.
நடத்திக்கிட்டு இருந்தேன்,
மாலி அது கடந்த காலமா?
ஒரு பாயிண்ட் அவுட் ஆயிருச்சு.
ஃபைசுல்லா புகாரி ஹசரத் அவரு எல்லாம் தொகுத்து வளர்ந்துட்டு போயிட்டாரு, பதில் சொல்றதுக்கு தான் ஒன்றும் இல்லை. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நான் 2 பாயிண்டுகளை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். முதலாவது, சின்ன சின்ன குணங்களில் ஆரம்பித்து பெரிய மார்க்கத்தை விட்டு தவறி போகிற அளவிற்கு இன்றைக்கு சூழ்நிலைகள் இருக்கிறது. நீங்க கெட்டதை பார்க்காதீங்கன்னு இவங்க சொல்றாங்க. ஆனால் கெட்டதை பார்க்க கூடாது, சமூகத்தில் இருக்கக்கூடிய அவலங்களை தேடி ஆராயக்கூடாது என்பது பொதுமக்களுக்கு, சமூகத்தை வழிநடத்துகிற உலமாக்கள் உமராக்களுக்கு அது அவசியம். ஏன் சொல்றேன்? இரண்டே சம்பவங்களை நான் உதாரணம் சொல்லுகிறேன். நீங்க Facebookல போய் தேடி பாருங்க, எக்ஸ் முஸ்லிம்ஸ் ஆஃப் இந்தியான்னு ஒரு அமைப்பு இன்னைக்கு இருக்கு. எக்ஸ் முஸ்லிம்ஸ் ஆஃப் இந்தியான்னு ஆரம்பிச்சவங்க ex Muslims of Kerala, ex Muslims of தமிழ்நாடுன்னு இருக்கிறாங்க. அவர்களுடைய கொள்கையை முழுமையாக முற்றிலுமாக கடவுள் இல்லை என்கிற கொள்கைக்கு மாறி போயிருக்கிறார்கள். இரண்டாவது ஒன்றை சொல்லுகிறேன். ஒரு பெரிய அரசியல் தலைவர், அவர் ஒரு ஜூம் மீட்டிங் நடத்துறாரு. அதுல ஒரு முஸ்லீம் பேசுறார், மன்சூர்னு பெயர் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் இளைஞன் பேசுகிறார். முஸ்லீம் இளைஞன் சொல்லுகிறார், 56 பேர் நாங்க இருக்கோம் எங்க ஊர்ல. நான் ஊர் பேர் சொல்ல விரும்பல, தமிழ்நாடு தான், கொங்கு மண்டலம் தான், அவ்வளவு போதும். எங்க ஊர்ல எங்க ஏரியால 56 பேர் இருக்கிறோம். எல்லோருமே நான் முஸ்லிம்ஸ், அதாவது நாத்திகர்களாகி மாறி கடவுள் இல்லைங்கிற கொள்கையில இருக்கிறோம். ஆனா எங்களுடைய ஜமாத்தை மீறி ஒன்றும் பண்ண முடியல. ஒரு என்ஓசிக்கோ ஒரு மௌத்துக்கோ ஒரு ஹயாத்துக்கோ எதுக்குமே நாங்க ஜமாத்தை நாட வேண்டியிருக்கு. அதனால எங்க ஜமாத்துடைய கட்டமைப்பை தாண்டி ஒரு அமைப்பை உருவாக்குவது எப்படி அப்படின்னு அவர் கேட்கிறார்.
நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த சமுதாயம் இன்றைக்கு வரை இந்தியாவில் நிலைத்திருப்பதற்கு ஒரு பெரிய பலமே ஜமாத் கட்டமைப்பு தான். ஜமாத் கட்டமைப்பு இல்லாமல் போய்விட்டால் ஒண்ணுமே கிடையாது முஸ்லிம் சமூகம். இவ்வளவு ஆபத்தில் இருக்கக்கூடிய சமூகம் தேய்ந்திருக்கிறதேன்னு பேசாம வளர்ந்திருக்கிறதேன்னு பேசுறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, நிச்சயமாக வளர்ந்திருக்கிறதே என்று தீர்ப்பு கொடுத்தால் அது தவறுகளுக்கு துணை போனதாக நடுவருக்கு ஆகிவிடுமோ என்று அஞ்சி தேய்கிறதே என்று தீர்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.